அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹ் மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா my யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ் தொடராக மார்க்கத்தை நாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தி வருகின்றோம். குறிப்பாக நாம் ஆரம்பத்தில் சில செய்திகளை பேசியிருந்தோம் சகோதரர் மௌலவி silmi ரஷீதி அவர்களுக்கு. அதில் குறிப்பாக சில விடயங்களை தொட்டுக்காட்டியிருந்தோம். அதிலும் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான ஒரு செய்தி சகோதரர் pj அவர்கள் அவருடைய தஃப்சீரில் எழுதக்கூடிய நேரத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தவறு செய்தார். என்ன தவறு என்று சொன்னால், அவரது தனது அரண்மனையை விஸ்திரப்படுத்துவதற்காக வேண்டி பொதுமக்களுடைய காணிகளை கையகப்படுத்தியிருக்கலாம், கையகப்படுத்தியிருக்கக்கூடும், அல்ல இது போன்ற ஒரு தவறை செய்திருக்கக்கூடும் என்று எழுதியிருந்தார். ஆரம்பத்தில் பல அறிஞர்கள் அதை எடுத்து காட்டினார்கள், நாமும் எடுத்து காட்டியிருந்தோம். அந்த அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நாம் silmi ரஷீதி அவர்களிடம் எடுத்துக்காட்டி சில செய்திகள் எடுத்துக்காட்டுவ வரிசையோடு அதையும் எடுத்து காட்டியிருந்தோம். இந்த செய்தி ரெண்டு விஷயத்துக்கு எடுத்து காட்டியிருந்தோம். ஒன்று, அதாவது இது pj அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது அதாவது தவறு என்ற பெயரில் அபாண்டமாக சொல்லியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலும், இரண்டாவது நாம் எடுத்து காட்டியிருந்தோம் வந்து அதாவது இந்த விளக்கத்தை எங்கிருந்து இங்கே எடுத்தீங்க, அதாவது நாங்கள் Quran இலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் அந்த Quran உக்கும் ஹதீஸுக்கும் சஹாபாக்கள் விளக்கம் கொடுத்தால் அதை எடுத்தால் நாங்கள் வழிகேடு, சஹாபாக்களை பின்பற்றுகின்றோம் அல்லது தாபீன்களை பின்பற்றுகின்றோம் அல்லது சலஃபுகளை பின்பற்றுகிறோம் என்று குற்றம் சாட்டி வழிகேடர்கள் என்ற ஒரு பட்டத்தை சுமத்தக்கூடிய நிலை நாம் கேட்டிருந்தோம். அப்படி என்று சொன்னால் இந்த Quran வசனத்துக்கான விளக்கம் எங்கிருந்து எடுத்தீங்க? இதுதான் விளக்கம், பொதுமக்களுடைய காணியை கையகப்படுத்திருக்க கூடும் என்பது எங்கிருந்து எடுத்தீங்க? அப்போ இது பிஜேவுடைய விளக்கம். அப்போ பிஜேவுடைய விளக்கத்தை எடுத்தால் அது Quran ஹதீஸ், சஹாபியுடைய விளக்கத்தை எடுத்தால் அது வழிகேடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நீங்கள் திசை திருப்புறீங்க என்ற அடிப்படையில் silmi ரஷீதுக்கு நாம் பேசும்போது நினைவுபடுத்திருந்தோம். அந்த கிளிப்பை சகோதரர் pj அவர்கள் நேரடியாக எனக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. என்னை கிளிப்பை அந்த முக்கியமான தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான பேசக்கூடிய அந்த இடத்துல என்ன செஞ்சுக்கிறாங்க, போட்டு காட்டி அதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க. கொடுக்கப்பட்ட பதில் சரியானதானா அல்லது மீண்டும் பிழையான ஒரு பதிலை தான் சகோதரர் pj அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களா என்பதை மக்கள் மன்றத்துக்கு நான் கொண்டு வர இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இதோடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், எல்லாரும் நாம் நேர் வழிக்கு செல்ல வேண்டும். நேரான வழி எது என்பதை சரியாக விளங்கி அதை நாம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். நீ உன்னை நான் வீழ்த்த வேணும், என்னை நான் வீழ்த்த வேணும் என்ற எந்த பாகுபாடும் இங்கு கிடையாது. எங்கள் ஒரே நோக்கம் மறுமை. ஆகவே விளக்கங்கள் சரியாக இருக்கும் என்று சொன்னால் கட்டாயமாக யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த பக்கத்திலிருந்த விளக்கம் சரியாக இருந்தாலும் சரி, இந்த பக்கத்திலிருந்து வரக்கூடிய விளக்கங்கள் சரியாக இருந்தாலும் கட்டாயமாக யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் pj அவர்கள் இந்த Quran வசனத்துக்கு கொடுத்த விளக்கங்கள், இப்போது நாம் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள், இது சம்பந்தமாக நிறைய அறிஞர்கள் ஏற்கனவே பேசியிருக்கின்றார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக நிறைய tamil பேசக்கூடிய அறிஞர்கள் நிறைய பேசியிருக்கின்றார்கள். ஆகவே மீண்டும் நினைவுபடுத்தும் முகமாக அதை நாம் என்ன செய்கின்றோம், மக்கள் மன்றத்துக்கு நாம் கொண்டு வருகின்றோம். அதாவது சென்ற 24/2/2019 ஆண்டு பிஜேயின் கேள்வி நேரம் என்ற அந்த பகுதியில் சகோதரர் pj அவர்கள் எனக்கு நேரடியாக பதில் தாராங்க. அதில் தரும்போது முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இது புளிச்சு போன விஷயம். இப்போ நம்ம கேள்வி கேட்டிருந்தோம் தானே, இது புளிச்சு போன, இது நான் கேள்வி கேட்டேன், silmi ரஷீத்தை கேள்வி கேட்டேன். சகோதரர் pj அவர்கள் அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் பொழுது இது புளிச்சு போன விஷயம், இது 25 வருஷத்துக்கு முன்னால், 20 வருஷத்துக்கு முன்னால் ஹாமித் பக்ரி போனவங்க கேள்வி கேட்டாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே ஒரு பிழையை நீங்கள் விளையும் கொள்ளணும். அதாவது சகோதரர் pj அவர்கள் இந்த இடத்துல கொஞ்சம் அசட்டுத்தனமாக, ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு pj அவர்கள் அசட்டுத்தனமாக சொல்லக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கணும். ஒரு அலட்சியமாக என்ன சொல்கிறாருன்னா, 20 வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் பதில் சொல்லிட்டோம், அப்போ 20 வருஷம் என்பது சரிதானா என்று பார்த்தா அதுவும் பிழை தான். இந்த அசட்டு தான் என்ன செய்யுது, பிழையில போய் கொண்டு போய் விடுது இந்த அலட்சியம். ஏனால் அவருடைய தஃப்சீர் Quran வெளியீடு 2002 டிசம்பரில் வெளியிடுறாங்க. 2002 டிசம்பரில் ஃபர்ஸ்ட் எடிஷன், முதலாவது பதிப்பு என்ன செய்கிறாங்க, வெளியிடக்கூடிய நிலை இருக்குது. அப்போ 20 வருஷத்துக்கு முன்னால் பதில் சொல்லிட்டோம்னு சொன்னால் அப்போ 2002 + 20 2022 வருது. இப்போ நாங்கள் 2019 தான் இருக்கிறோம். ஆகவே இது அவசரத்தில் நிதானத்தை இழந்து அசட்டுத்தனமாக, அதாவது கேட்ட கிளிப்பு நல்லா கேட்டுட்டு நிதானமாக கேட்டுட்டு கட் பண்ணி தான் என்ன செஞ்சுக்கிறீங்க, நீங்கள் பேசியிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் பேசுறதுக்கு முன்னால் உங்களுடைய அந்த தஃப்சீர் எத்தனாம் ஆண்டு வெளியிட்டதுனால உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ நல்லா நிதானமாக பேசியிருக்கணும். இந்த அவசரத்தில் அல்லது நிதானத்தை இழந்து அல்லது ஏதாச்சும் பதில் சொல்லணும் என்பதற்காக வேண்டி அந்த ஆண்டையும் கூட அந்த பிழையாக சொல்லக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுடைய சிந்தனைக்கு முதலாவது வைக்கின்றோம். அடுத்ததாக சகோதரர் pj அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், பாருங்க, இந்த Quran வசனத்துக்கு நிறைய தஃப்சீர்கள் புழுகு மூட்டைகளாக இட்டுக்கட்டியிருக்கிறாங்க, கப்சாக்களாக சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பிழை. குறிப்பாக தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள் என்பதற்கு விளக்கத்திற்காக வேண்டி அதிகமான தஃசீர்களில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 99 மனைவிமார்கள் இருந்தாங்க. அந்த இன்னொருவருடைய மனைவியை வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அதை வந்து எடுத்துக்கொண்டாங்க, பிறருடைய மனைவி வந்து அபகரித்து கொண்டாங்க என்று எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு ஈன செயல், இப்படியெல்லாம் நபி அவங்க நபிமார்கள் செய்ய மாட்டாங்க, நபி செய்ய மாட்டாங்க என்று சகோதரர் pj அவர்கள் குறிப்பிட்டு விட்டு இவர் என்ன செய்கிறான்னு சொன்னால், என்ன செஞ்சிருப்பாங்க, அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல தவறுன்னு சொல்கிறானே, அப்போ அது என்ன தவறாக இருக்கும்னு சொன்னால், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா அரசாட்சியை கொடுத்திருந்தான், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான். ஆகவே இந்த ஆட்சி அதிகாரத்துடைய அரண்மனையை விசாரணை செய்வதற்காக, அதாவது விஸ்திரப்படுத்துவதற்காக வேண்டி, விரிவுபடுத்துவதற்காக வேண்டி பொதுமக்களுடைய காணிகளை, நிலங்களை கையகப்படுத்திருக்க கூடும், அல்ல அது போன்ற ஏதாவது ஒன்றை செஞ்சிருக்கலாம் என்று சொல்றார். இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்டா, இது எங்கிருந்து நீங்கள் எடுத்தீங்க? கையகப்படுத்திருக்க கூடும் என்பதை எங்கிருந்து எடுத்தீங்க? Quran ஹதீஸ்ன்னு சொன்னால் Quran ஹதீஸ் எடுக்கணும், இல்லாட்டி அல்லாஹு அயலம் என்று சொல்லி அல்லாஹ் அறிஞ்சுன்னு அந்த அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். அப்போ என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னால், அப்போ நீங்களாக என்ன செஞ்சிருக்கிறீங்க, ஏனையவர்கள், ஏனைய தஃசீரில் உள்ளவங்க வந்து புழுகு மூட்டை கப்சான்னு சொல்லிட்டு நீங்களும் அதே விஷயத்தை செய்யக்கூடிய நிலை நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால், திருந்திக் கொள்வதற்காக வேண்டி மீண்டும் இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வருகின்றோம். அந்த Quran வசனத்தை நீங்கள் நல்லா கவனிங்க. 38வது அத்தியாயம் 22வது வசனம். இங்கே தான் அப்படியே தொடர்ந்து நீங்கள் கவனிச்சுட்டு வாங்க. இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான்டா, முதலாவது அந்த நிகழ்ச்சியை பாருங்க. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேர் திடீர்னு வாராங்க. ரெண்டு பேர் திடீர்னு வரவும் அந்த ரெண்டு பேரை பார்த்து அப்படி பயந்துடுறாங்க. பயந்த உடனே அவங்க சொல்கிறாங்க, நீ பயப்படாதீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வழக்காளர்கள், அதாவது இந்த ரெண்டு வழக்கை கொண்டு வந்திருக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, பஞ்சாயத்து தீர்க்க வந்திருக்கிறோம், அப்போ நீங்கள் அதுக்கு ஒரு தீர்வை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்னன்னு அவங்களே தொடர்ந்து சொல்கிறார். இவர் வந்து என்ன சகோதரர், இவருக்கு வந்து 99 ஆடு இருக்குது, இவருக்கு எனக்கு வந்து ஒரு ஆடு இருக்குது, ஏன்டா ஆட்டையும் அவர் கேட்குறாரு, வாதத்தால் அவர் மிகைத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதை கேட்டுட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்கண்டா, 99 ஆடு வச்சுக்கிற வந்து அநியாயம் செஞ்சிட்டாரு, ஆக நீங்கள் கொடுக்க தேவையில்லைன்ற அடிப்படையில் அது போன்ற ஒரு தீர்ப்பை செஞ்சுறாங்க, வழங்கிறாங்க. பிறகுதான் உணர்றாங்க, நான் தவறு செஞ்சிட்டேன். இப்போ அல்லாட்ட என்ன செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. இப்போ இங்கே தான் விஷயம் இருக்குது. அப்போ அல்லாட்ட இஸ்திக்ஃபார் அப்போ எதுக்கான இஸ்திக்ஃபார் செஞ்சாங்கன்னா, pj என்ன செய்கிறாரு, அப்படியே சுற்றி வாரார். அதை வெண்ணெயை கையில் வச்சுக்கிட்டு அந்த நெய்க்கு அலைஞ்ச கேஸ் தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது. என்ன தவறு செய்தார் என்பது இந்த Quran வசனத்துக்குள்ளே இருக்குது. இப்போ இதை விட்டுட்டு என்ன செய்கிறார், அப்படியே சுற்றி வந்து இதுதான் பொருத்தமாக இருக்குது என்ற தகவலை நாங்கள் பார்க்குறோம். அதில் pj ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருண்டா, நாம் ஏன் அந்த கருத்தை கொடுக்குறோம் என்பதற்கு சொல்கிறார். அதாவது அரண்மனையை விஸ்திரப்படுத்துவதற்காக வேண்டி பொதுமக்களுடைய காணிகளை கையகப்படுத்தக்கூடும் என்று நான் ஏன் கொடுக்குறோம்னு சொன்னால், தாவூத் நபியுடைய கண்ணியம் பாதிக்கவும் கூடாது, ரெண்டாவது நுபுவத்துடைய கண்ணியம் பாதிக்கக்கூடாது. மூணாவது இவங்க சொல்ற கட்டுக்கதைகளும் உண்மையாகிவிடக்கூடாது. நாலாவது அதே நேரத்தில் இந்த வசனத்தில் அர்த்தம் இல்லாமல் போய்விடவும் கூடாது. இதுக்காக வேண்டித்தான் நாம இப்படி சொல்றோம் அப்படின்னு என்ன செய்றார் சொல்றார். அதுக்கு ஒரு இன்னொரு காரணத்தை சொல்றார். இந்த ராஜாக்கள்னு சொன்னா, மன்னர்கள்னு சொன்னா, அரசர்கள்னு சொன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. அப்போ என்ன உரிமை இருக்குது? பொதுமக்களுடைய காணியை எடுக்கலாம்னு சொல்லி அவரே சொல்றார். இந்த அவருக்கு ராஜாவாக இருந்தாலும் சரி, அரசராக இருந்தாலும் சரி, அதாவது அவருக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? குறிப்பாக அது நபிமார்கள் அடிப்படையில் முஸ்லீம் அரசர்களுக்கு அது அந்த உரிமை இருக்குதா, அல்லாஹ் கொடுத்துருக்கிறானா? ஏனையவங்க அபகரிக்கிறது எடுக்கிறது வேறு விஷயம், அது அந்நியர்கள். முஸ்லிமான ஆட்சியாளர்கள் அல்லது நபிமார்கள், குறிப்பாக தாவூத் ஆட்சியாளராக இருந்தால் அப்போ அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு ஆட்சியாளராக இருந்ததுன்னு காரணம் அப்போ எடுக்க முடியுமா? இது அனுமதி இருக்குதா? அப்போ அனுமதி இருக்குன்னு சொன்னால் ஏன் இஸ்திக்ஃபார் செய்யணும்? அது ஒரு முரண்பாடாக வருதா இல்லை? யோசிச்சு பாருங்க. பொதுமக்களுடைய காணியை அபகரிப்பதற்கு அரசாங்கத்துக்கு ஆட்சியாளருக்கு அனுமதி இருக்குன்னு சொன்னால் ஏன் இஸ்திக்ஃபார் செய்யணும்? அப்போ பிழை இல்லை, எடுக்கிறது பிழை இல்லைன்னு சொன்னால் ஏன் இஸ்திக்ஃபார் செய்யணும்? அப்போ அது முரண்டு வருது. இது ஒன்றே போதும் இல்லை என்பதற்கு. சரி, இப்போ Quran வசனத்துக்குள்ளே போய் முதலாவது சரியான ஒரு விடையை நாங்கள் என்ன செய்வோம் பார்ப்போம். இது அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்டா, அதாவது இது தஹலு அலா தாவூத, தாவூது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நுழைந்த பொழுது ஃபஃஸிக மின்ஹும், அந்த ரெண்டு பேரையும் பார்த்து தாவூது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயந்தார்கள். காலு லா தஹஃப், நீங்கள் பயப்படாதீங்க. அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, நீங்கள் பயப்படாதீர்கள். ஹஸ்மானி, நாங்கள் வந்து அந்த வழக்கு கொண்டு வந்த ரெண்டு வழக்காளர்கள், அந்த வழக்கை கொண்டு வந்திருக்கிறோம். பகா பலுனா அலா பகலின், எங்களில் ஒருவர் என்ன செஞ்சிட்டார், இன்னொருவர் மீது எல்லை மீறிவிட்டார் என்று சொல்லிட்டு, ஃபஹக்கும் பைனனா பில் ஹக்கி, சத்தியத்தை கொண்டு, அதை நேர்மையை கொண்டு எங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு மத்தியில் தீர்ப்பளியுங்கள். வலா துஷ்தித், அநீதி இழைத்து விட வேண்டாம். வஹதினா இலா சவா இஸ் சுராத்தி, எங்களுக்கு இதன் மூலமாக நேரான வழியை நீங்கள் காட்டுங்க அப்படின்னு முதலாவது சொல்கிறாங்க. ரெண்டாவது பஞ்சாயத்து என்னன்னு சொல்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்ல வராங்க பஞ்சாயத்து. இன்னஹாதா அஹி, இவர் வந்து என்ற சகோதரர். லஹு திஸ் உன் வ திஸ்ஊன நைஜா, இவருக்கு வந்து 99 ஆடுகள் இருக்கின்றன. வலிய நைஜத்துன் வாஹிதத்துன், எனக்கு ஒரே ஒரு ஆடு இருக்குது. சரியா? ஃபகால அக்ஃபில் நீஹா, இவர் சொல்றாரு இந்த 99 ஆட்டோட இந்த ஒரு ஆட்டையும் சேர்க்க சொல்றாரு. அஸ்ஸனி ஃபில் கிதாபி, வாதத்தில் இவர் மிகைத்துட்டாரு. அதாவது வாதாடி என்ன செய்கிறாரு, பேச்சால ஏண்ட ஆட்டையும் அவர் என்ன செய்கிறாரு, எடுக்கிறாரு என்று சொன்ன உடனே தொடர்ந்து அல்லா தஆலா சொல்றான். தாவூத் alaihissalam பேசுறாங்க இப்படி, கால சொல்றாங்க, லக்கது வலமக, உனக்கு அவர் வந்து அநியாயம் செஞ்சிட்டாரு. பிஸ்ஸுஆலி நஅஜத்திக இலா நிஆஜிஹி, அவருடைய ஆட்டோடு உங்களோட ஆட்டையும் எடுப்பதன் மூலமாக அவர் வந்து உங்களுக்கு கேட்பதன் மூலமாக உங்களுக்கு அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அநியாயம் செஞ்சிட்டாரு. வ இன்ன கசீரம் மினல் ஹுலத்தாயி, அதிகமாக அந்த கலப்பாக இருக்கக்கூடியவர்கள், கூட்டாக இருக்கக்கூடியவர்கள், ல யப்கி பஅலுஹும் அலா பஅலின், ஒருவர் மீது ஒருவரை அடந்தேறாங்க, எல்லை மீறுறாங்க. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸ்வாலிஹாத், ஈமான் கொண்டு யார் சுவாலிஹான அமல்களை செய்கின்றார்களோ அவர்களை தவிர வ கலீலம் மாஹும், அவர்கள் கொஞ்சம் பேர் தான் என்று சொல்லிட்டு இந்த விஷயத்தை தீர்ப்புன்னு அழிச்சது பிறகு வ லன்ன தாவூது, அப்பதான் தாவூது நபி என்ன செய்கிறாங்க, நினைக்கிறாங்க, அன்னமா ஃபத்தன்னாஹு, அவரை நாம் சோதித்தோம் என்பதை வந்து விளங்கி கொண்டார். தாவூது என்ன செஞ்சாரு, அவரை நாங்கள் சோதிச்சோம் என்பதை வந்து விளங்கி கொண்டார், எண்ணினார். ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு, அவருடைய ரப்பிட்ட என்ன செய்கிறாரு, இஸ்திக்ஃபார் செய்கிறார். வஹர்ர ராக்கியன் வ அனாப, குடிந்த நிலையில் அப்படியே என்ன செஞ்சார், சஜிதால விழுந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ததாக 38வது அத்தியாயம் 22வது வசனத்தை அப்படியே படிச்சுட்டே வாங்க. இப்போ இங்கே தெளிவாக இருக்குது, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ன பிழை செஞ்சாங்களோ தெளிவாக இருக்குது. என்ன பிழை செஞ்சாங்க, தீர்ப்புல பிழை செஞ்சிட்டாங்க. ஏண்டா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவளை பற்றி அல்லாஹ் சொல்கிற நேரத்தை என்ன சொல்கிறான்டா, அதே 38வது அத்தியாயம் 20வது வசனத்தை கொஞ்சம் படிச்சு பாருங்க. 20வது வசனத்தால என்ன சொல்றான்டா, வஷததுனா முல்கஹு, அவருக்கு நாம் ஆட்சியை பலப்படுத்தினோம், உறுதிப்படுத்தினோம். வஆத்தைனாஹுல் ஹிக்மத்தை, அவருக்கு வந்து ஞானத்தை நாம் கொடுத்தோம். வ ஃபஸ்லல் ஹிதாபி, தெளிவான பேச்சாற்றலையும் கொடுத்தோம். அந்த ஆட்சியை உறுதிப்படுத்தினோம், பலப்படுத்தினோம். அதே போன்று ஞானத்தை கொடுத்தோம், தெளிவான பேச்சாற்றலை கொடுத்தோம் என்று 38வது அத்தியாயம் 20. அப்போ இங்கே என்ன, ஆத்தைனாகுல் ஹிக்மா, அதாவது ஹிக்மாவை நாங்கள் கொடுத்தோம், ஞானத்தை கொடுத்தோம். இந்த ஹிக்மா என்பது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட, அறிவோடு சம்பந்தப்பட்டது, அந்த அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தோடு சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் என்ன செய்கிறான், அதில் ஒரு ஹிக்மத்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கொடுக்கக்கூடிய நிலையில் நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த ஞானம் உடைய இடத்துல சில குறைகள் இருக்கும், அல்லாட்ட தான் குறை இருக்காது, அல்லாட்ட வந்து எந்த குறையும் இருக்காது, அல்லாஹ்வுடைய தீர்ப்புலோ அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆகவே மனிதனுக்கு அந்த ஹிக்மத்தை நாம் கொடுத்திருந்தாலும் அவனிடத்திலும் குறைபாடு இருக்கும் என்பதை நிகழ்த்தி காட்டுவதற்காக வேண்டி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாம் ஹிக்மத்தை கொடுத்திருந்தோம், ஞானத்தை கொடுத்திருந்தோம். இருந்தாலும் கொடுத்திருந்தாலும் அவர் பூர்ணமான ஞானம் கிடையாது, அவரிடத்தில் குறைபாடு இருக்குது என்பதை காட்டுறதுக்காக வேண்டி இப்படி ஒரு நிகழ்ச்சியால் நிகழ்த்தி காட்டுறான், நிகழ்த்தி ஒரு குறைபாட்டை எடுத்து காட்டுறான். உங்களுக்கு ஞானத்தை தந்திருக்கிறோம், ஆனால் உங்கள்கிட்ட ஞானம் இருந்தாலும் உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை ஒரு குறைபாடு இருக்குது, நீங்கள் மனிதர் என்ற அடிப்படையால் தாலா உறுதிப்படுத்த வருகின்றான். அப்போ இதில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், அப்போ அந்த ரெண்டு பேர் வாராங்க, வந்து வழக்கை விசாரிக்கிற நேரத்தில் என்ன செய்ய, அதை வழக்கை சொல்கிற நேரத்தில் எடுத்தோன்னா தாவூத் நபி என்ன சொல்கிறாங்கண்டா, அந்த 99 ஆடு வச்சுக்கிறவர் வந்து அநியாயம் செய்கிறாரு, நீங்கள் கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இங்கே தீர்ப்பு சொல்கிறார். சரி, இப்போ இங்கே நாங்கள் என்ன தவறு என்பதை கொஞ்சம் பார்ப்போம். என்ன தவறுன்னு சொன்னால், பொதுவாக வழக்குன்னு வந்துச்சுன்னு சொன்னால், இப்போ உலகத்தில் பார்க்குறோமா இல்லையா, வழக்குன்னு வந்தால் ரெண்டு பக்கத்தில் வாராங்க, வாதி பிரதிவாதியெல்லாம் வாராங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வழக்கை விசாரிப்பாங்க. இப்போ என்ன செய்வார், பஞ்சாயத்து வந்துருச்சு. இப்போ நீதிபதி வந்து என்ன செய்வார், கேட்பார், சொல்லப்பா என்ன அப்படின்ட்டு. இவர் அவர் விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொல்லுவார். ரைட், நீ சொல்லுப்பா, அவர் அவர் விஷயத்தெல்லாம் சொல்லுவார். ரெண்டு பக்கத்தும் கேட்டு எது சரி எது பிழை என்பதை கடைசியாக ஒரு குழுவாக இருந்தால் குழு முடிவு செய்வாங்க, தனிநபராக இருந்தால் தனிநபர் முடிவு செய்வார். இங்கே என்ன விஷயம்னா ரெண்டு பக்கத்துக்கும் அந்த விசாரணை நடக்கும். ஆனால் இங்கே அது நடக்கலை. இங்கே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விஷயத்தில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒருத்தர் தான் சொல்கிறார், பாருங்க இவருக்கு வந்து 99 ஆடு இருக்குது, எனக்கு ஒரு ஆடு இருக்குது. இவர் வாத திறமையால் என்ன செஞ்சிட்டாரு, ஒரு ஆட்டை எடுத்துக்கிட்டாரு. அப்போ தாவூத் நபி ரெண்டு பேர்ட்டையும் சரியா ஆழமாக விசாரணை செய்யாம என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் எடுத்துடனே தீர்ப்பளிச்சிட்டாங்க. இது வந்து இவர் வந்து அநியாயம் செஞ்சிட்டான்னு சொல்லி. எனவே தெளிவாக எங்களுக்கு விளங்குது என்னன்னு சொன்னால், அப்போ எதில் பிழை செஞ்சிருக்கிறாங்க, தீர்ப்பளிக்கக்கூடிய விஷயத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக பிழை செஞ்சிட்டாங்க என்பது வந்து மிக நுணுக்கமாக இந்த Quran எங்களுக்கு, இந்த Quran வசனம் எங்களுக்கு தெளிவாக சொல்லுது. அப்போ எங்களுக்கு இங்கே இருக்குது. அப்போ வெண்ணெயை கையில் வச்சுக்கிட்டு நம்ம ஏன் நெய்யை களையணும்? அந்த அழகாக அந்த Quran வசனத்துக்குள்ளேயே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பில் பிழை செஞ்சிட்டாங்க. அந்த பிழையை நினைச்சு, அடே அல்லாஹ் என்னை சோதிக்கிறேன், இப்படி ஒரு சோதனை அல்லாஹ் எனக்கு ஹிக்மத்தை தந்து எனக்கு சோதனையை ஏற்படுத்திட்டானே என்ற எண்ணம் வந்த உடனே தான் என்ன செய்கிறாங்க, ஃபஸ்தக்ஃபர ரப்பஹு, ரப்புட்ட இஸ்திக்ஃபார் செஞ்சதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். அப்போ என்ன பிழை செஞ்சாங்கன்னு இங்கே தான் இருக்குது, வேற எங்கேயும் நாங்கள் சுற்றி போக தேவையில்லை. வேலி தாண்டிய வெள்ளாடி என்ற அடிப்படையில் வெளியெல்லாம் போக தேவையில்லை, இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த தவறு என்ன நடந்துச்சு என்பது இங்கே தெளிவாக இருக்குது. அடுத்து நீங்கள் பாருங்க, அடுத்த Quran வசனம், அதாவது 38:25, அதை தொடர்ந்து அடுத்த வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்றா தெளி இன்னும் உறுதிப்படுத்துது பாருங்க. இதுதான் தவறு என்பதை அந்த வசனம் உறுதிப்படுத்துது. எப்படி? வகஃபர்னா, நாம் அவரை மன்னித்தோம். அல்லாஹ் சொல்றான். இப்போ அவர் இஸ்திக்ஃபார் கேட்டாரு, நம்ம என்ன செஞ்சிட்டோம், அவரை கஃபர்னா, நாம் மன்னித்தோம். தாலிக்க, அந்த விஷயத்துக்காக வேண்டி, இந்த விஷயம் அந்த நிகழ்ச்சி. அப்போ அந்த நடந்த சம்பவத்தை சொல்லித்தான் அல்லாஹ் சொல்றான். அந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தி காட்டி அதுக்கு அடுத்த வசனத்தில் கஃபர்னா தாலிக்க, அதை நம்ம மன்னிச்சிட்டோம். அப்போ அவர் செஞ்ச தீர்ப்பு பிழை, அதை நம்ம மன்னிச்சிட்டோம். அப்போ அவர் என்ன செஞ்ச தவறு தெரிய விளங்குதா இல்லையா? அப்போ இதுதான் தவறு செஞ்சிருக்கிறார் என்பது வந்து தெளிவாக எங்களுக்கு விளங்குது. அது இல்லாமல் சரி, சகோதரர் pj அவர்கள் சொல்வதை போன்று இல்லை அப்படித்தான் அப்படி இருக்கும்னு சொன்னால் இன்னொரு Quran வசனம் வந்து முரண்படுது. ஏன்னா அவங்க அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், அதாவது சரியான ஹதீஸ்கள் Quran வசனத்துக்கு முரண்பட்டால் இந்த சரியான ஹதீஸை வந்து நாங்கள் தூக்கி வீசிடணும், அது எவ்வளோதான் ஆழமான ஆதாரப்பூர்வமான ஹதீஸாக இருந்தாலும் சரி வராதுன்னுவாங்க. அப்படின்னு சொன்னால் 3வது அத்தியாயம் 161வது வசனம் எடுத்து படித்து பாருங்க. அதில் வருது, ஒமா கானலி நபியின் ஐயகுல்லோ, எந்த நபிக்கும் தகாது, ஐயகுல்லோ அது ஐயகுல்ல அதாவது மோசடி செய்வது, மோசடி செய்வது எந்த நபிக்கும் தகாது, கூடாது. வமை யகுல்லுல், யார் அப்படி மீறி அநியாயம் செய்கின்றாரோ, யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமதி, மறுமையினாலே அவருடைய மோசடியை அவர் கொண்டு வருவார். 3வது அத்தியாயம் 161. அப்போ இங்கே நல்லா கவனிங்க, நபி வந்து மோசடி செய்ய மாட்டார். அப்போ இங்கே வந்து பொதுமக்களுடைய காணியை வந்து அபகரிச்சார் என்பது மோசடி, கையகப்படுத்தினார் என்பது மோசடி. அப்போ இது இந்த Quran வசனத்துக்கு அது முரணா இருக்குதா இல்லையா? சரியான ஹதீஸாயே தூக்கி வீசுகிற நீங்கள் அப்போ என்ன செய்யணும்? இந்த உங்களுடைய சொந்த கருத்தை வந்து தூக்கி வீசத்தான் வேணும். இந்த Quran வசனத்தை அடிப்படையில், இந்த Quran வசனத்தை அடிப்படையில் வந்து அதை தூக்கி வீச வேண்டிய நிலையை தான் நீங்கள் இருக்க. கொஞ்சம் யோசிங்க, நாங்கள் அவசரப்பட தேவையில்லை, நிதானமாக யோசித்து உண்மைத்தான். ஏன்னா தவறு வந்து எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். நாங்கள் வரலாறு பார்க்குறோம், சில நேரங்களில் சஹாபாக்களுக்கு மத்தியில் சில தீர்ப்புகள் சொல்லப்பட்டு திருப்பி திருத்தி கொடுத்து எத்தனை திருத்தி இருக்கிறாங்க. அதே போல் தாபீன்களுக்கு மத்தியில், அதே போல் முன் சென்ற சலஃபுகள், துறை சார்ந்த அறிஞர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க, பிறகு அவங்களுக்கு துறை சார்ந்த அதே துறை சார்ந்தவர்கள் சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் திருத்தி இருக்கிறாங்க. இது பெரிய ஒரு மேட்டர் அல்ல, இது பெரிய விஷயம் அல்ல. அப்போ இது என்ன செய்யலாம்? அப்போ எங்களுக்கு விளங்குது, அந்த ஆட்டுடைய விஷயத்தில் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தவறு செஞ்சிருக்கிறாங்க. ஆகவே அந்த தவறை பிறகு உணர்ந்து அதை என்ன செஞ்சுக்கிறாங்க, அதாவது மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து தன்னிச்சையாகத்தான் தீர்ப்பளிச்சதாக அதுக்கு அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்லித்தான். எப்படி 38:26, அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலிருந்து நிதானமாக 38:22 இருந்து 38:26 வரை படித்து பார்த்தா விஷயம் அதுக்குள்ளே தான் இருக்குது, விஷயம் வெளியே இல்லை, உள்ளுக்குள்ளே தான் இருக்குது என்பதை வந்து மிக தெளிவாக விளங்கிடலாம். பாருங்க, அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்டா, யா தாவூத், தாவூத் நபியை அழைச்சி பேசுகிறான். தாவூதே, இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்லி, உங்களை நாம் வந்து பூமியில் வந்து ஒரு ஹலீஃபாவாக ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்லிட்டு, ஃபஹக்கும் பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யுங்க, தீர்ப்பளியுங்க. அந்த இதையும் கொடுத்துருக்கிறான் அல்லாஹ், மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்கக்கூடிய விஷயத்தையும் கொடுத்துருக்கிறான். சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான்டா, வலா தத்தபியில் ஹவா, மனோ இச்சையை பின்பற்றாதீங்க, மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம். இப்போ அங்கே மனோ இச்சை தான் பின்பற்றினாங்க. எப்படி பின்பற்றினாங்கன்னு சொன்னால், அந்த தவறைத்தான் பிறகு உணர்ந்து இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க. எப்படி மனோ இச்சையை பின்பற்றினாங்கன்னு சொன்னால், அதாவது வந்த உடனே சரியான முறையில் விசாரிக்காம, அது சரிப்புள்ளையை சரியாக பார்க்காம என்ன செஞ்சிட்டாங்க, 99 ஆடு வச்சு வந்து அநியாயம் செஞ்சிட்டாரு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய தகவலை பார்க்குறோம். வந்து மனோ இச்சை. அப்போ அல்லா தஆலா தெளிவாக சொல்லி காட்டிங்க, மனோ இச்சையை பின்பற்றாதீங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இஸ்திக்ஃபார் செஞ்சது வந்து இந்த ஆட்டுடைய விஷயம்தான் என்பது மிக தெளிவாக இருக்குது. இல்லை நாங்கள் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டோம், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால் இன்னொரு செய்தியும் இருக்குது.
அதுக்கு நெருக்கமான செய்தி இருக்குது. அது எப்படி என்றால், அதே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் என்ன செய்யப்படும் சொன்னால், இரண்டு சகோதரிகள் வந்து தீர்ப்பு கேட்டு வராங்க. இரண்டு சகோதரிகள் வந்து தீர்ப்பு கேட்டு வராங்க. என்ன பிரச்சனை சொன்னால், ஒரு குழந்தை, இந்த ஒரு குழந்தை ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க, ஏண்ட குழந்தை தான், ஏண்ட குழந்தை தான் சொல்லி வராங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்க, பெரிய அது அக்கா சொல்கிறாங்க வந்து, தாத்தா சொல்கிறாங்க வந்து, இது ஏண்ட குழந்தை. ஓண்ட தங்கச்சியை பார்த்து, இளையவளை பார்த்து சொல்கிறாங்க, ஓண்ட குழந்தைய வந்து ஓனாய் தூக்கிட்டு போயிருச்சுன்னு. இளையவள் சிறிய சகோதரி சொல்கிறாங்க பெரிய சகோதரியை பார்த்து, இல்லை இல்லை இது வந்து ஏண்ட குழந்தை தான், ஓண்ட குழந்தையை தான் ஓனாய் தூக்கிட்டு போயிருச்சு இப்படின்னு. இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் விசாரிச்சு தீர்ப்பளிக்கிறாங்க, பிள்ளையா அழிச்சிட்டாங்க. அதாவது குழந்தைய வந்து பெரியவங்களுக்கு கொடுத்து சின்னவங்களுக்கு கொடுக்கல. இந்த தீர்ப்பு வந்து சரியாக படலை. தங்கச்சி என்ன செய்கிறாங்க, இளைய சகோதரி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தீர்ப்பை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்ட்ட கொண்டு வராங்க. இப்போ சுலைமான் நபி என்ன செய்கிறாங்கன்னா பேசி பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் அதே மாதிரி தான் பிடிவார்த்து நிற்கிறாங்க. சரி, கடைசி ஒரு முடிவுக்கு வராங்க. நான் ஒரு தீர்ப்பு சொல்கிறேன், இந்த பஞ்சாயத்துடைய முடிவு இதுதான். என்ன முடிவு? ஒரு கத்தியை எடுத்துட்டு வாங்க. கத்தியை கொண்டு வந்து இந்த குழந்தைய ரெண்டாக வெட்டி தரேன், பாதியா, ஆளு கரவாசி, நீங்கள் தங்கச்சி கரவாசி, அக்கா கரவாசி, பெரிய சகோதரி கரவாசி, சின்ன சகோதரி கரவாசி. இப்போ உடனே சிறிய இளையவள் சின்ன சகோதரி துடிச்சு போகிறாங்க. வேணாம் வேணாம் வேணாம், அறுத்துறாதீங்க, இப்படிலாம் செஞ்சிடாதீங்க, தான் ஏண்ட குழந்தை இப்படிலாம் வெட்டிடாதீங்க, நீங்கள் பரவாயில்ல, எனக்கு குழந்தை இல்லைன்னு பரவாயில்ல, அது வந்து பெரியவளுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வை பார்த்துட்டு உண்மை விளையும் கொள்கிறாங்க. ஏண்டா இப்படி வெட்டுவேன், ரெண்டு அரைவாசி அரைவாசி பாதி பாதியாக தாரன்னு சொன்ன உடனே இந்த பெரிய சகோதரிக்கு எந்த பதற்றமும் இல்லை. இந்த பெத்தவங்களுக்கு வந்து குழந்தை மேலே ஒரு சின்ன கீறல் பட்டாலே துடிச்சிருவாங்க. அப்போ சின்ன சகோதரி துடிக்கிறத பார்த்து உண்மையில் வந்து இது இளையருடைய குழந்தை என்பதை நபி விளங்கிக்கிட்டாங்க. அப்போ விளங்கி என்ன செய்கிறாங்க, இளையவளுக்கு கொடுக்குறாங்க என்பதை பார்க்குறது. Bukhari யில் வந்து 3427வது ஹதீஸ் இலக்கத்தில் இருக்குது. அப்போ இதையும் என்ன செய்யலாம்? இப்போ இங்கேயும் தாவூத் நபி என்ன செஞ்சாங்க, பிள்ளையான தீர்ப்பு அளிச்சிக்கிறாங்க. ஏன் நாங்கள் வெளியே போக, ஏன் வெளியே கஷ்டப்பட்டு எடுக்க, ஒன்று அந்த Quran வசனத்துக்குள்ளே இருக்குது, இல்லை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம்னு சொன்னால் இந்த ஹதீஸும் இருக்குது, நெருக்கமான எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இதுலையும் பிள்ளை தான் அடிச்சிக்கிறாங்க, தீர்ப்பு வந்து பிள்ளையாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதை நினச்சி செஞ்சிருக்கலாமா இல்லையா? என்ன நாங்கள் கொண்டு வரலாம், Quran வசனமே போதும், அடுத்தது ஹதீஸும் இருக்குது. சரி, இதுவும் முடியாது, இல்லை இல்லை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இன்னும் வாரம் வச்சுக்கிறோமே. இப்போ islam வந்து இப்போ சகோதரர் pj என்ன சொல்றாருண்டா, யாரும் பாதிக்கப்படக்கூடாது, தாவூது நபியுடைய கண்ணியம் பாதிக்கப்படக்கூடாது, நுபுவத்துடைய கண்ணியம் இப்படி சொல்றாரா இல்லையா? அப்போ கண்ணியம் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னு சொன்னால் அப்போ அந்த Quran வசனத்துக்குள்ளேயே விட இருக்குது. அந்த ஆட்டு பிரச்சனையின் காரணமாகத்தான் தீர்ப்பு பிழையான காரணமாக இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. அப்படி இல்லை இல்லை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம்டால் அப்போ கண்ணியம் பாதுகாக்கப்படணும்னு சொன்னால் அந்த ஹதீஸ் இருக்கிற ரசூலா சொன்னது இல்லை, இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணாவது ஸ்டெப்பை முஸ்லிம்கள் காட்டி தருது. சந்தேகம். ஏன்னா pj சந்தேகத்தோட சொல்றார், கூடும், இருக்கக்கூடும், அல்லது ஒரு குதிரையை எடுத்திருக்க கூடும், சந்தேகத்தோட தானே சொல்றார். இப்போ சந்தேகத்தோட சொல்றார் ஆக இருக்கும்னு சொன்னால் islam சந்தேகத்துக்கு என்ன தீர்வு சொல்லுது? அதை விட்டு ஒதுங்கத்தானே சொல்லுது. இன்னல் ஹலால பையனுன் வ இன்னல் ஹராம பையனுன். islam தெளிவாக சொல்லுது, ஹலால் எல்லாம் தெளிவானது, ஹராம் எல்லாம் தெளிவானது, அந்த இரண்டுக்கு மத்தியில் உள்ளது சந்தேகத்துக்குரியது. யார் சந்தேகத்தில் விழுகின்றாரோ வக்காஃபில் ஹராம், ஹராத்தில் விழுந்து விட்டார். யார் சந்தேகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்கின்றாரோ அவர் தன்னையும் தனது மார்க்கத்தையும் பாதுகாத்து கொண்டார் என்ன சொல்றாங்களா இல்லையா நபி அவங்க? அப்போ இதைத்தானே ஒரு முடிவாக எடுக்கணும். அப்போ எதுவும் வேண்டாம். அப்போ என்ன செய்யணும்? எனக்கு சந்தேகமாக இருக்குது, இந்த Quran வசனம் சொல்லப்பட்ட அந்த நிகழ்ச்சியா, அல்ல ஹதீஸுள்ள நிகழ்ச்சியா, அல்ல நானா கொண்டு வரப்பட்ட நிகழ்ச்சி, எல்லாமே சந்தேகமாக இருக்குது, டவுட்டாக இருக்குது. அதனால அல்லாஹு அஅலம், அல்லாஹ் அறிவான் என்று அப்படியே போகிறது வந்தான் ஈமானுக்கு பாதுகாப்பு. இது இல்லாமல் நாங்களாக ஒரு விஷயத்தை கொண்டு வரோன்னு சொன்னால் அது ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது. நாங்களாகவே கெஸ் பண்ணி அரசருக்கு அனுமதி இருக்குது, மன்னருக்கு அனுமதி இருக்குது, ராஜாவுக்கு அனுமதி இருக்குது, அவர் காணி அபகரிப்பதற்கு ஏன் நாங்கள் அபகரிக்க கூடாது? அதாவது இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோமா இல்லையா? இன்றைக்கு ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னால், அரசாங்கம் இருக்குன்னு சொன்னால் பொதுமக்களுடைய காணியில் கை வைக்கலாம். பொதுமக்கள் வந்து அரசாங்க காணி அபகரிச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அதில் வீடு கட்டியிருந்தால் அதை தன சொந்த காணியாக இருந்தால் அதை எடுக்கலாம். ஏன் அந்த அரசாங்கத்துக்கு காணியில் இவங்க போய் குடியேறினாங்க. பொதுமக்களாக வாங்கியிருந்த காணி அல்ல பொதுமக்களுக்கு சொந்தமான காணியாக இருக்கும்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு அது தேவைன்னு சொன்னால், உதாரணத்துக்கு ரோடை அதாவது விஸ்திரம் பண்ணுறதுக்கு, பெரிய ரோடாக மாற்றுறதுக்கு இந்த வீட்டெல்லாம் இடிக்கணும், இந்த கட்டடங்களை இடிக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் என்ன செய்யும்? அதுக்கான கிரயத்தை கொடுத்துட்டு என்ன செய்வாங்க? இடிப்பாங்க. அல்ல வேற இன்னொரு இடத்துக்கு வீட்டை மாற்றிட்டு வீட்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு வீடு வீட்டை கொடுத்துட்டு என்ன செய்வாங்க? மாற்றுவாங்களே தவிர அது அந்நிய அரசாங்கமாக தான் அப்படிதான் நடக்குது. சகோதரர் pj சொல்லும் போது கிடையாது, அவருக்கு அனுமதி இருக்குது என்பது கிடையாது. அந்நியராக இருந்தாலும் கூட நீ பார்க்குறமா இல்லையா? வீட்டு உடைக்கிற நேரத்தில், கட்டடம் உடைக்கிற நேரத்தில் அது எவ்வளோ பெருமதியோ சின்ன அதே பெருமதியை கொடுக்குறாங்க, அதை விட கூட கொடுக்குறாங்க, கொடுத்து அல்லது அதுக்கு பகரமாக ஒரு கட்டடத்தை கொடுக்குறாங்க, ஒரு இடத்த கொடுக்குறாங்க, நடக்குது. ஆகவே ராஜாவுக்கு அனுமதி இருக்குது என்பது சொன்னால் அதுவும் பிழை. எனவே அன்புக்குரியவர்களே, மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. குறிப்பாக சகோதரர் pj நீங்கள் விளங்குங்க. இப்போ நான் சொன்ன வசனத்தெல்லாம் வச்சு சரியா பிள்ளையா என்பது ஒருத்தரை உரசி பாருங்க. சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்க, பிரச்சனையே கிடையாது. திருத்துங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்களாம் திருந்தணும். திருந்தி என்ன செய்யணும்? சரியான நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த தகவலை எல்லாம் உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன் வச்சிருக்கிறேன். எனவே இதனை இன்னொருத்தர் உட்காந்து என்ன செய்யுங்க, ஆய்வு செய்யுங்க. அதே போல ஆரம்பத்தில் இருக்கும்போது tntj இருக்கும்போது தான் சகோதரர் pj சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே tntj என்ன செய்யுங்க, கொஞ்சம் நீங்கள் யோசிங்க. இப்போதைக்கு இப்போ என்ன செய்யுங்க, இதை எடுத்து பாருங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து சகோதரர் பிஜியும் சொல்லியிருக்கிறார் தானே, அதை ஒப்பிட்டு பார்த்து சரியா அப்படியே பாருங்க. என்றால் ஒரு தவறை நீங்கள் அங்கீகரிச்சிங்கன்னு சொன்னால் அப்போ இது வந்து தாவூது நபி மேலே ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியை போல இருக்குது. அப்போ அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோன்னு சொன்னால் அப்போ நாங்கள் பெரிய பாரிய குற்றவாளிகளாக ஆகிவிடுவோம். எனவே நீங்கள் உங்களோட உலமாக்கள் உட்காந்து இந்த Quran வசனம் உட்காந்து இன்னொரு தடவை உட்காந்து பாருங்க, இது சரிதானா? நம்மோட இருக்கும்போது pj சொன்ன கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இப்போ கொஞ்சம் முரண்படுவது போல பலர் ஏற்கனவே எடுத்து காட்டியிருக்கிறாங்க, மீண்டும் எடுத்து காட்டப்பட்டிருக்குது. கொஞ்சம் உட்காந்து என்ன செய்யுங்க, பேசி என்ன செய்யுங்க, அதை சரிவுல பார்த்து. இது மட்டுமல்ல, நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொன்றும் எடுத்து காட்டிருக்கிறோம். ஏற்கனவே எடுத்து காட்டப்பட்டிருந்தாலும் அறிஞர் பெருமக்கள் மூலமாக எடுத்து காட்டப்பட்டிருந்தாலும் தொடர்ந்து எடுத்து காட்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்ததாக உங்களுக்கு வரும், இன்னும் 2-3 நாள் வரும், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹதீஸை மறுத்திருக்கிறாங்களா இல்லையா?
tntjயில் pj இருக்கும்பொழுது இந்த ஹதீஸை வந்து சொன்னார், எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. அதையும் நாங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சிந்தனை கொண்டு வர இருக்கிறோம். கொஞ்சம் அமர்ந்து என்ன செய்யண்டா, ஹதீஸை மறுக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. Quran உக்கு நாங்கள் எங்களுடைய இஷ்டத்துக்கு விளக்கத்தை சொல்லி நிறைய விஷயங்களை மறுக்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஆக கொஞ்சம் என்ன செய்யுங்க, நிதானமாக உட்காருங்க, ஆய்வு செய்யுங்க, தேடுங்க, சரிபுல பார்த்து என்ன செய்யுங்க, சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையை அமைச்சுக்கொள்ளுங்க. குறிப்பாக சகோதரர் பிஜிக்கு நாங்கள் ஒரு வசியத்தை செய்கிறோம். நீங்கள் என்ன செய்யுங்க, இது மட்டுமல்ல ஒவ்வொன்றையும் என்ன செய்யுங்க, திரும்பி ஆரம்பத்தில் நிறைய பேர் பேசிக்கிறாங்களா இல்லையா, அதை இன்னொருத்தர உட்காந்து அமைதியாக பாருங்கள். ஏன்னா சில நேரங்களில் அங்கே இருக்கும் பொழுது அந்த சொன்ன கருத்துக்கள் வந்து எடுபட்டிருக்காது. ஒன்று சரியாக கவனிச்சிருக்க மாட்டீங்க, அல்லது சரியான முறையில் அதுக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டீங்க, விட்டுருவோமே அப்படின்னு சொல்லி அப்படி விட்டுட்டே போயிருப்பீங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்து என்ன செய்யுங்கடா, ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய அறிஞர் பெருமக்கள் பேசி, இலங்கை, இந்தியா, ஏனைய நாடுகள் நிறைய பேசியிருக்கிறாங்க, அதையும் போட்டு பார்த்து என்ன செய்யுங்க, ஒப்பிட்டு பார்த்து சரிவிலை பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அல்லாஹத்தால நமது பணிகளை புரிந்து கொள்ள வேண்டும். எதை மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.